ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மத்திய தகவல் ஆணையம் சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷனை பற்றி பார்க்கலாம். ஸோ எதுக்காக இந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, மத்திய அரசு அலுவலகங்களையோ இல்லை மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள்லையோ தகவல் மனுலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கான மேல்முறையீடுகளை விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. உரிமையல் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் கொண்டது, அதாவது சிவில் கோர்ட்டுக்கு இணையான அதிகாரம் கொண்ட ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, சுதந்திரமான அமைப்பு தான் இது. ஸோ இதோட பணிகள் பார்க்கும்போது இதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசியல் சாசன அமைப்பு இல்லை, not a constitutional பாடி. இது வந்து ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி, சட்டப்பூர்வ அமைப்பு. ஸோ ஸ்டாச்சுட்டரி பாடினா என்ன, கான்ஸ்டியூஷனல் பாடினா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வந்து ஒரு ஆணையம், ஒரு அமைப்பு வந்து அமைக்கப்படுது அப்படின்னா அது வந்து ஸ்டாச்சுட்டரி பாடி, சட்டப்பூர்வ அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதுவே கான்ஸ்டியூஷனல் பாடினா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஆணையம் அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான விதிகள் வந்து அரசியல் அமைப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கு இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம கான்ஸ்டியூஷனல் பாடி, அதுபடி அந்த ஆணையத்தையோ அமைப்புகளையோ அமைப்பாங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன் பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வ அமைப்பு தான். ஸோ இது எப்போ ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா 2005இல். எந்த சட்டத்தின் கீழே இந்த ஆணையம் வந்து அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி தான் இதை வந்து அமைக்கிறாங்க. அதற்கான விதிகள் வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு அஃபிஷியல் கெசட் நோட்டிஃபிகேஷன் மூலமாக, மத்திய அரசோட அரசுதல் அறிக்கை மூலமாக அமைக்கப்பட்டது தான் இந்த அமைப்பு. ஹை பவர்டு இண்டிபெண்டன்ட் பாடி, உயர் அதிகாரம் கொண்ட ஒரு சுதந்திரமான அமைப்பு இது. இதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா டெல்லியில் இருக்குது. ஸோ இது எந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே வருது அப்படின்னு பார்த்தோன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் பர்சனல், மத்திய பணியாளர் அமைச்சகத்தின் கீழே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் பர்சனல் கீழே என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா Lokpal, CBI, central vigilance commission, UPSC, இது எல்லாமே வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் பர்சனல் கீழே தான் வரும். இந்த மினிஸ்ட்ரிக்கு யார் ஹெட்டு அப்படின்னு பார்த்தோன்னா பிரைம் மினிஸ்டர். அப்போ யார் பிரைம் மினிஸ்டராக இருக்காங்களோ அவங்க தான் மினிஸ்ட்ரி ஆஃப் பர்சனலுக்கு வந்து ஹெட்டாக இருப்பாங்க. ஓகே, முதல் இந்திய தலைமை தகவல் ஆணையராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வாஜாஹத் ஹபீபுல்லா. 2005லேருந்து 2010 வரைக்கும் அவர் தான் சிஐசியாக இருந்திருக்காரு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா முதல் பெண் தலைமை தகவல் ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தீபக் சந்து. செப்டம்பர் 2013லேருந்து டிசம்பர் 2013 வரைக்கும் இவங்க பதவியில் இருந்தாங்க. அடுத்ததாக இப்போது கரண்ட்டாக யார் வந்து இந்திய தலைமை தகவல் ஆணையராக இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஹீராலால் சமாரியா. இதோட அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தலைமை தகவல் ஆணையர் இருப்பார், 10க்கும் மேற்படாத தகவல் ஆணையர்கள், 10க்குள்ள தான் அவங்களுடைய மெம்பர்ஸ் இன்ஃபர்மேஷன் கமிஷன்ஸ் வந்து இருப்பாங்க. ஒரு சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனரும் not more than 10 information கமிஷனர்ஸும் இந்த அமைப்பில் இருப்பாங்க.
இவங்களுடைய நியமனம், பதவி நீக்கம் எல்லாமே வந்து பண்ணக்கூடியது பிரசிடெண்ட்டு தான், குடியரசுத் தலைவர் தான். அப்பாயின்ட் பண்ணுறதும் குடியரசுத் தலைவர் தான், இவங்களை வந்து பதவி நீக்கம் செய்கிறதும் குடியரசுத் தலைவர் தான். ஆனாலும் ஒரு குழுவோட பரிந்துரையின் பேரில் தான் இவர் வந்து அப்பாயின்ட் பண்ணுறாரு. ஸோ ஏன் அந்த குழு பற்றி பார்த்தோம் அப்படின்னா 3 பேர் கொண்ட ஒரு குழு இருக்கும். அதுக்கு பிரதமர் தான் வந்து குழு தலைவராக இருப்பார். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், லோக்சபா ஆப்போசிஷன் லீடர் இருப்பார். பிரதமரால் பரிந்துரைக்கப்படும் ஒரு கேபினெட் அமைச்சர், யூனியன் கேபினெட் மினிஸ்டர். அவங்கள நாமினேட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரைம் மினிஸ்டர் தான். ஸோ இந்த குழுவோட பரிந்துரையின் பேரில் தான் மத்திய தலைமை தகவல் ஆணையரையோ தகவல் ஆணையர்களையோ குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறார். அடுத்ததாக அவங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ், தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இங்கே எல்லாமே வந்து தலைமை தகவல் ஆணையர்களுக்கும் பொருந்தும், தகவல் ஆணையர்களுக்கும் பொருந்தும். இவங்க எதன் அடிப்படையில் வந்து நியமிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சில துறைகள் இருக்குது. அந்த துறைகளில் விரிவான அறிவு கொண்டவங்களாக இருக்கணும், ப்ளஸ் நிபுணத்துவம் பெற்ற சிறந்த நபர்களாக இருக்கணும். அது என்னென்ன துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சமூக சேவை, மேலாண்மை, இதழியல், ஊடகங்கள், நிர்வாகம். Law, science and technology, social service, management, journalism, mass media, administration and governance. இதிலெல்லாம் யாருக்கு சிறந்த நிபுணத்துவம் இருக்கோ அவங்கள வந்து இந்த பதவிக்கு வந்து நியமிக்கிறாங்க. அடுத்ததாக அவங்க நாடாளுமன்றத்திலேயோ இல்லை சட்டமன்றத்திலேயோ உறுப்பினராக இருக்கக்கூடாது. அடுத்ததாக அவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களாவோ இல்லை அதர் ப்ராஃபிட் மேக்கிங் போஸ்ட்டில் இருக்கிறவங்களாவோ இருக்கக்கூடாது. வாணிபம் செய்பவராகவோ ஆதாயம் தரக்கூடிய பதவியில் பதவி வகிப்பவராகவோ இருத்தல் கூடாது அப்படின்றாங்க. அடுத்ததாக அரசியல் பணிகளில் ஈடுபடுபவராக இருத்தல் கூடாது. ஸோ இந்த கண்டிஷன்லாம் யார் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து சிஐசியாவோ ஐசிஓவோ அப்பாயின்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக இவங்களுடைய பதவிக்காலம், டென்யூர் பார்த்தோம் அப்படின்னா, ஆரம்பத்தில் சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனருக்கும் சரி இன்ஃபர்மேஷன் கமிஷனருக்கும் சரி 5 வருஷம் 65 வயசு. ஏதாவது ஒன்று எது வந்து முன்ன வருதோ அதன்படி அவங்க வந்து ரிட்டையர் ஆவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் right to information amendment act 2019 கொண்டு வராங்க, திருத்தம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பதவி காலத்தை 5 ஆண்டுலேருந்து 3 ஆண்டுகளாக குறைக்கிறாங்க. ஸோ இப்போ எவ்வளோ அவங்களுடைய பதவிக்காலம் அப்படின்னா 3 ஆண்டுகள் அல்லது 65 வயசு. ஸோ எது வந்து முன்ன வருதோ அதன்படி அவங்க வந்து ரிட்டையர் ஆவாங்க. ஸோ இவங்க மறு நியமனத்துக்கு தகுதி உடையவர்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, not eligible for reappointment. அவங்கள வந்து மறுபடியும் அதே போஸ்டிங்கில் பணியமர்த்த மாட்டாங்க. ஆனால் தகவல் ஆணையர்கள் வந்து தலைமை தகவல் ஆணையர்களாக நியமிக்கப்படலாம். ஸோ அடுத்ததாக இவங்களுடைய ரிமூவல், இவங்களை எப்படி வந்து பதவி நீக்கம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இவங்களாவே ரிசைன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா ரிசைனேஷன் லெட்டர் யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கணும்.
எந்தெந்த சூழ்நிலைகளில் மற்றபடி எந்தெந்த சூழ்நிலையில் குடியரசுத் தலைவர் வந்து இவங்களை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் திவாலானவர் அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்னா அந்த டைமில் இவரை பதவி நீக்கம் பண்ணலாம். ரெண்டாவது, குற்ற வழக்கில் ஈடுபடுறார் அப்படின்னாலும் இவரை பதவி நீக்கம் செய்யலாம். இந்த பதவியில் இருக்கும்போதே வேறு பதவி, ஆதாயம் தரக்கூடிய இன்னொரு பதவி வகிக்கிறார் அப்படின்னாலும் அந்த டைமில் இவரை பதவி நீக்கம் செய்யலாம். மனம் அல்லது உடல் ரீதியாக தகுதியற்றவராக இருக்கார் அப்படின்னாலும் பதவி நீக்கம் செய்யலாம். இல்லை அப்படின்னா இவருடைய செயல்பாடுகளை பாதிக்கக்கூடிய நிதி அல்லது வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் வந்து வெளியிலேருந்து வாங்கியிருக்கார் அப்படின்னா அந்த டைமில் வந்து இவரை பதவி நீக்கம் செய்யலாம். இது பண்ணுறது வந்து குடியரசுத் தலைவர் தான். இன்னொரு சுச்சுவேஷனும் இருக்குது. என்ன அப்படின்னா, தகுதியின்மை அல்லது தவறான நடத்தை காரணமாக குடியரசுத் தலைவர் வந்து பதவி நீக்கம் செய்யலாம். மிஸ்பிஹேவியர், இன்கெப்பாசிட்டி, இந்த பதவிக்கு அவர் தகுதியானவரே இல்லை, அதெல்லாம் மறைச்சு தான் இந்த போஸ்டிங்க்கு வந்திருக்கார் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் தெரியும் போது அந்த டைமில் குடியரசுத் தலைவர் வந்து பதவி நீக்கம் செய்யலாம். இல்லை அப்படின்னா தவறான நடத்தை காரணமாக இந்த ஆக்ஷனை வந்து எடுக்கலாம். ஆனால் வந்து உடனே பதவி நீக்கம் பண்ண முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்ற விசாரணைக்கு அனுப்பி வைப்பார். உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்தினதுக்கு அப்புறமா இவங்க மேலே குற்றச்சாட்டு இருக்கிறது வந்து உண்மை அப்படின்னா அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் குடியரசுத் தலைவர் வந்து இவரை பதவி நீக்கம் பண்ணுறாரு. அடுத்ததாக இந்த ஆணையத்தோடைய அதிகாரங்கள், செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Powers and functions of commission என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து மத்திய அரசு தான். ஸோ மத்திய அரசு, யூனியன் பிரதேசம், இந்த அரசுகளோட கீழே செயல்படக்கூடிய நிதி நிறுவனங்கள், அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள். ஸோ இவங்க மீது இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து விசாரிக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரம் கொண்ட ஒரு சுதந்திரமான அமைப்பு தான் இந்த அமைப்பு. ஏதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனம் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகளை மீறுது, பின்பற்ற தவறுது அப்படின்னா தேவையான நடவடிக்கைகளை இந்த ஆணையம் வந்து எடுக்கும். இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட், அதுக்கப்புறமே வந்து யூனியன் டெரிட்டரிஸ்க்கு கீழே வரக்கூடிய நிறுவனங்கள் மட்டும்தான். இதில் ப்ரைவேட்டில் வந்து இவங்க இன்வால்வ் ஆக முடியாது. அடுத்ததாக ஒரு தனிநபர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் வாங்குறதுக்கான கடமையும் அந்த ஆணையத்துக்கு இருக்குது, அதை விசாரிக்கக்கூடிய கடமையும் இந்த ஆணையத்துக்கு இருக்குது. எந்தெந்த டைம்லலாம் ஒரு தனிநபர் வந்து புகார் தெரிவிக்கலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பொது தகவல் அலுவலர் நியமிக்கப்படாததால், பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸரே அங்கே இல்லை. எந்தெந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் ஆர்டிஐக்கு கீழே வருதோ அந்தந்த இன்ஸ்டிடியூஷன், அந்தந்த ஆர்கனைசேஷன்லாம் கண்டிப்பாக பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் இருக்கும். ஸோ அதில் வந்து இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸரை நியமிக்கப்பட்டிருக்கணும். அவர் தான் வந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி நம்ம தகவல் கேட்குறோம் அப்படின்னா அவர் தான் அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. ஸோ அவர் தான் அதெல்லாம் டீல் பண்ணுவார். ஸோ அப்படி ஒரு ஆஃபீஸரே இல்லை, அதனால் நம்மளுடைய கோரிக்கைகளை அங்கே சமர்ப்பிக்க முடியல அப்படிங்கும்போது நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ரெண்டாவது, இந்த இன்ஃபர்மேஷனை நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி தர மறுக்கும்போது நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். மூணாவது, குறிப்பிட்ட காலத்திற்குள் கேட்கப்பட்ட தகவலுக்கு பதில் கிடைக்காத போது 30 நாம் ஆர்டிஐ ஃபைல் பண்ணி 30 நாட்களுக்குள்ளே அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்கணும். அப்படி 30 நாட்களுக்குள்ளே கொடுக்கல அப்படின்னா நம்ம மேல்முறையீட்டுக்கு போகலாம். அதுக்கு அடுத்ததாக எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைமில் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அடுத்தது, அவங்க கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷனுக்கும் நம்ம கேட்ட இன்ஃபர்மேஷனுக்கும் சம்மந்தமே இல்லை, தவறானது எதையோ ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போதும் நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். இல்லை அது நம்மளை மிஸ்லீட் பண்ணுது அப்படின்னாலும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லை இன்கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க, முழுமையடையாமலே அந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னாலும் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். அடுத்ததாக தகவலை பெறுவது தொடர்பான வேறு எந்த விஷயத்துலையும், ஸோ எது இந்த இது ரிலேட்டடாக எந்த விஷயமா இருந்தாலும் சரி நம்ம கம்ப்ளைண்ட் வந்து பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறமா என்னாகும் அப்படின்னா நம்ம யாருமே இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமோ அந்த பிஐஓக்கெல்லாம் வந்து விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. ஒரு நாளைக்கு 250 ரூபா அப்படின்னு சொல்லி அதிகபட்சமாக 25,000 வரைக்கும் அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்படும். நமக்கு தேவையான தகவல்களை தரத்துக்கான நடவடிக்கைகள் அத்தனையுமே அவங்க எடுப்பாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நியாயமான காரணங்கள் இருந்தால் கமிஷன் எந்த விஷயத்திலும் விசாரணைக்கு உத்தரவிடலாம் அப்படிங்கிறது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, சிவில் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் கொண்ட அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு என்ன பவர், சிவில் கோர்ட்டுக்கு என்னென்னலாம் பவர் இருக்கோ அதே பவர் தான் இந்த ஆணையத்துக்கும் இருக்குது. எந்தெந்த விஷயங்கள்ல அப்படின்னு பார்த்தோம்னா, கேஸ் ரிலேட்டடாக யாருக்காவது சம்மன் அனுப்புகிறாங்க அப்படின்னா அது யாராக வேணாலும் இருக்கலாம், கண்டிப்பாக வந்து விசாரணைக்கு வாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். ரெண்டாவது, அவங்க தேவையான டாக்குமெண்ட்ஸை கொடுக்கணும் அப்படின்னு, டாக்குமெண்ட்ஸையோ இல்லை அந்த பொருட்களை திங்ஸையோ கொடுக்கணும், ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து சமர்ப்பிக்கணும். மூணாவதாக பார்த்தோம் அப்படின்னா, வாக்குமூலத்தின் மீதான ஆதாரங்களை பெறுதல், receiving evidence on affidavit. So அதாவது என்ன அப்படின்னா, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் இருக்கும் இல்லையா, அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட், அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எவிடன்ஸை வந்து கலெக்ட் பண்ணுறது தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு நீதிமன்றம் அல்லது அலுவலகத்திலிருந்தும் எந்த ஒரு பொது பதிவையும் கோருதல். ஸோ கேஸ் ரிலேட்டடாவோ இல்லை நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எந்த ஒரு ஆஃபீஸ்லேருந்து கேட்டாலுமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஆஃபீஸ் வந்து இவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்கணும். அடுத்தது சாட்சிகள் அல்லது ஆவணங்களின் விசாரணைக்காக சம்மன்களை வழங்குதல். ஸோ விட்னஸை எக்ஸாமைன் பண்ணோம் அப்படின்னாலும் இவங்க வந்து சம்மன்ஸை வந்து இஷ்யூ பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சிவில் கோர்ட்டுக்கு இணையான அதிகாரம் வந்து இருக்குது. அடுத்து இவங்களோட பணி என்ன அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் ரிலேட்டடாக இவங்க வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா பப்ளிக் ரெக்கார்ட்ஸுமே வந்து இவங்களுக்கு தரணும். பப்ளிக் அத்தாரிட்டியாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய முடிவுகளுக்கு வந்து இணங்கணும், அதாவது உடன்படணும். ஸோ அதுக்கு தேவையான நடவடிக்கைகளை இந்த ஆணையம் வந்து எடுக்கலாம். ஸோ பப்ளிக் அத்தாரிட்டி ரிலேட்டடாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய பவர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வந்து providing access to information in a particular form, ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் கொடுக்கக்கூடிய அந்த தகவல்களை இவங்க வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி சிடியாக கொடுப்பாங்க, இல்லை பென்ட்ரைவில் கொடுப்பாங்க, இல்லை வீடியோ கேசட்ஸ் மூலமாக கொடுப்பாங்க. ஸோ அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான அதிகாரம் வந்து இவங்களுக்கு கொடுக்கப்படணும். எந்தெந்த ஆஃபீஸ்லலாம் வந்து பிஐஓக்கள் இல்லையோ அந்தந்த ஆஃபீஸ்லலாம் அவங்கள நியமிக்க சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க, வெளியிடுறது மூலமாக இவங்களுடைய நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்கிறாங்க. ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது, டெஸ்ட்ரக்ஷன் அழிக்கிறது, இந்த தொடர்பான நடைமுறைகளில் மாற்றங்களை செய்கிறது மூலமாக. அடுத்ததாக வந்து தகவல் அலுவலர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து போதுமான இந்த தகவல் அறியும் உரிமை தொடர்பான பயிற்சியை வந்து மேம்படுத்துறதன் மூலமாக பப்ளிக் அத்தாரிட்டிகிட்டேருந்து ஆனுவல் ரிப்போர்ட்டை இவங்க கலெக்ட் பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்களுக்காக பப்ளிக் அத்தாரிட்டிகிட்டேருந்து இவங்க நஷ்டஈடு வந்து கேட்கலாம். பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் மேலே பெனால்ட்டி விதிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் பப்ளிக் அத்தாரிட்டி மேலே இருக்கக்கூடிய சிஐசிக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள், பவர்ஸ் அப்படிங்கிறது. மத்திய தகவல் ஆணையம், Central Information commission, அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்டை யாருக்கு சப்மிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய அரசுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதை நாடாளுமன்றத்தோட ரெண்டு அவைகள்லையும் சப்மிட் பண்ணுவாங்க. இந்த ஆணையத்திடம் வந்து நம்ம எந்தெந்த தகவல்களை வந்து கலெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தோன்னா, நாட்டோட பாதுகாப்பு, இராணுவம் தொடர்பானது, அதே மாதிரி சர்வதேச ஒப்பந்தங்கள் தொடர்பான தகவல்கள், அமைச்சரவை முடிவுகள், அப்புறம் அரசு துறைகள் இடையிலான உறவுகள், அமைச்சர் ஆளுநர் இடையிலான ஆலோசனை பற்றின தகவல்களை வந்து நம்ம இந்த ஆணையத்திடம் வந்து வாங்க முடியாது. அதே மாதிரி தகவல்களை கொடுக்கறதுலேருந்து விலக்களிக்கப்பட்ட பப்ளிக் அத்தாரிட்டிஸ், பொது அதிகார சபைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா இருக்குது. அதாவது பாதுகாப்புத்துறை, உளவுத்துறை அந்த சட்டத்தின் கீழே தகவல்களை வழங்குறதுலேருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு. ஆனாலுமே வந்து ஊழல் ரிலேட்டடாக அவங்க ஏதாவது தகவல் கேட்குறாங்க இல்லை அப்படின்னா மனித உரிமை மீறல், ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸ் ரிலேட்டடாக அவங்க ஏதாவது தகவல் கொடுக்குறாங்க, கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அவங்க வந்து இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. எப்போவுமே ஒரு கமிஷன் பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த வெப்சைட்டை போய் பாருங்கள். அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு படிங்க. அதே மாதிரி ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். ஸோ அதையும் கிளிக் பண்ணி படிச்சுக்கோங்க. போதுமான அளவு இன்ஃபர்மேஷன் அதிலே இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷனை பற்றி பார்க்கலாம், மாநில தகவல் ஆணையத்தை பற்றி பார்க்கலாம். Thank you.